Hello, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குட்டி குட்டி புக் ரெக்கமெண்டேஷன் தான் பார்க்க போகிறோம். எதனால் குட்டி புக் அப்படின்னா, பிகினர்ஸ்க்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற பட்சத்துலையும் கொஞ்சம் வேறு வேறு ஆத்தர்ஸ் ஃபேமஸான புக்ஸை தாண்டி ஒரு 2-3 புக்ஸ் வந்து எல்லாத்துக்கும் சஜஸ்ட் பண்ணுவோமே, தெரிய வைப்போமே அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரி, okay, anyway welcome to our channel Stick with Book. நான் உங்கள் ஹர்ஷின். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, இந்த குட்டி புக் சஜஷன்ஸில் 3 போர்ஷனாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு 5 5 புக் ஒவ்வொரு போர்ஷனுக்கும். ஃபஸ்ட்டு 5 புக்ஸ் வந்து நான் படித்த புக்கை உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ண போகிறேன். செகண்ட் 5 புக்ஸ் வந்து ஆல்ரெடி ஒரு பர்சன் படித்து அவங்கக்கிட்ட நான் ரெக்கமெண்டேஷன் கேட்டு வாங்கினேன். எதனால் அப்படின்னு கேட்டால், அவர் நிறைய எக்கச்சக்க புக் படிக்கிற பர்சன்ஸ், புது புது ஆத்தராக எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டே இருக்க பர்சன். கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஸோ அவர் சஜஸ்ட் பண்ண 5 புக்ஸ் அண்ட் இன்னொரு 5 புக் என்ன அப்படின்னா, ரேண்டமாக நான் தேடிட்டு இருந்தப்ப சில புக் என் கண்ணில் பட்டுச்சு. ஏன் இதையும் நம்ம படிக்கக்கூடாது அப்படின்னு, ஆல்ரெடி நமக்கு ஒன்றும் தெரிஞ்ச ஆத்தராக இருக்கும், இல்லாட்டி ஒரு அந்த புக்கை எங்கேயோ நம்ம பார்த்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு 5 புக் நான் சூஸ் பண்ணி வச்சிருக்கேன். எல்லாத்தோட பிளாட் what is what அப்படின்னு சொல்லி சொல்ல ட்ரை பண்ணுறேன். அண்ட் இன்னும் தாண்டி இதையும் இந்த 5 5 5 15 புக்கையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் புக்ஸ் இருக்குது, சஜஷன்ஸ் இருக்குது. பட் ஆனால் அந்த புக்கை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியாது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, புக்ஸ் நேம் மட்டும் கடைசியாக நான் மென்ஷன் பண்ணுறேன். இன்கேஸ் டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த புக்கை பற்றி சர்ச் பண்ணி பார்த்து அந்த புக் வாங்கிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு 5 புக்ஸ் வந்து நான் படித்த புக்ஸ் வந்து சொல்ல போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து வாடிவாசல். வாடிவாசல் எதுக்காக அப்படின்னு கேட்டால், நம்ம சூர்யா நடித்த வரப்போகுது அந்த படம் வெற்றிமாறன் டைரக்ஷனில். ஒரு குட்டி புக். அந்த புக்கு பேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான பேஜஸ் தான் இருக்கும். ஒரு 100 அரௌண்ட், இன்னும் அரௌண்ட் 100க்குள்ளே இருக்கும். எதனால் இந்த புக்கை நான் சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால், இதே ஆத்தரோட இன்னும் நிறைய புக்ஸ் நல்ல புக்ஸ் இருக்குது. இந்த புக்கை நான் சொல்கிறதுக்கான காரணம் வந்து ஈஸியாக சரி, இன்கேஸ் நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படிங்கிறப்ப சூர்யாவோட படம் வருதாமே, சரி அதை தெரிஞ்சுக்க வரதுக்கு முன்னாடி இந்த புக்கை படித்து தெரிஞ்சுப்போமே அப்படின்னு நிறைய பேர் வில்லிங்காக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்காக சஜஸ்ட் பண்ணாதான் வாடிவாசல். வாடிவாசல் இந்த புக்கில் எடுத்து பார்த்தா ஒரே ஒரு பிளாட் தான். என்னென்னா, ஒரு நாள் காலையிலேருந்து சாயங்காலத்துக்குள்ளே நடக்கிற கதை மட்டும்தான் அதில் இருக்கும். அது எப்படி நம்ம வெற்றிமாறர் பில்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஸோ ஆனால் அந்த ஜல்லிக்கட்டு நடக்கிற இடம் இருக்கும்ல வாடிவாசல், அங்கே நடக்கிற கதை மட்டும்தான் இதில் இருக்கும். சின்ன புக்கு, குட்டி கதை தான், ரொம்ப சீக்கிரம் படிச்சிடலாம். ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரியே படிக்கலாம். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இது எதுக்காக வாடிவாசல் நான் முக்கியமாக சஜஸ்ட் பண்ணுறது, மூவியாக ரிலீஸ் ஆக போகுதுன்ற காரணத்துக்காக தான். அதையும் நான் சொல்லிடுறேன். பர்சனலி என்ன கேட்டால் இது என்ன இவ்வளோ குட்டியாக இருக்குது, ஒரு சிறுகதைன்னு சொல்லலாம், இது எப்படி ஒரு புக்காக தனியாக புக்காக எப்படி ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு ஷாக்கிங்காக தான் இருந்தது. இந்த ஆத்தர்தே வேறு நிறைய புக்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸான புக். ஸோ அதுக்கு ஒரு ரெகக்னேஷனாக தான் இவருக்கு இந்த வாடிவாசல் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வாடிவாசல் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் செகண்ட் வந்து விலங்கு பண்ணை. விலங்கு பண்ணை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச புக். ஒரு 100 பேஜஸ் இருக்கும். விலங்கு பண்ணை வந்து இங்கிலீஷில் கம்மி பேஜஸ் இருக்கும், 100க்குள்ளே தான் வரும். தமிழில் ஒரு 120 அந்த மாதிரி வரும்னு வைங்களேன். ஸோ ஏன் விலங்கு பண்ணை படிக்கணும் அப்படின்னு கேட்டால், அந்த ஃப்ரண்ட் கவர்லேயே நமக்கு தெரியும் கம்யூனிசமாக அந்த ஒரு இமேஜ் இருக்கும். ஸோ ஒரு ஃபார்மில் அனிமல்ஸ் எல்லாம் சேர்ந்து அந்த ஃபார்ம் ஓனரை துரத்தி விட்டுருவாங்க. அங்கே இருக்க அனிமல்ஸ் எல்லா அனிமல்ஸும் இருக்கும் மோஸ்ட்லி. அந்த அனிமல்லாம் சேர்ந்து அவங்களுக்காக அவங்க வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வாழ்கிறப்ப யார் வந்து ஈஸியாக அந்த ஒரு டாமினேட் பண்ணுறாங்க? ஏன்னா பிக் பன்னி இருக்கு இல்லையா, பன்னி தான் இருக்கிறதுலே வந்து அறிவாளியான அனிமல் அப்படின்னு சொல்லி சயின்டிஃபிக்கலாக சொல்லியும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது கரெக்டாக என்னன்னு தெரியல. பன்னி தான் ரொம்ப அறிவாளியான விலங்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த பிக் என்ன பண்ணும், ஒரு 2-3 பிக் இருக்கும். அந்த பிக்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுது, மற்ற அனிமல்ஸை எப்படி டாமினேட் பண்ணுது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டார்டிங்லேருந்து க்ரியேட் ஆகும்னு வைங்களேன். இப்போ உலகம் உருவானதுலேருந்து இன்றைக்கி நம்ம வாழ்கிற முடியும் அப்படி இருக்க விஷயத்த வந்து ஒரு 100 பேஜுக்குள்ளே சொல்கிறது அப்படின்றது கஷ்டம். அதுக்காக உலகம் உருவானதை பற்றி சொல்ல போகிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. பட் ஆனால் அந்த அளவுக்கு இன்டெப்த்தான கோர் ரீசன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்மளுக்கு புரிய வைக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ அதை அந்த 100 பேஜஸில் பண்ணியிருக்காங்க அப்படின்றப்ப ரொம்பவுமே மஸ்ட் ரீட். நீங்கள் அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ருபீஸ்க்கே ஃப்ரீ டெலிவரியில் அந்த புக் வந்து செல் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக படிக்க வேண்டிய புக். Then third வந்து கடலும் கிழவனும், கிழவனும் கடலும், இல்லை ஓல்டு மேன் அண்ட் சி, அந்த மாதிரி எது வேணால் வச்சுக்கோங்க. So old man and sea. So இந்த புக்கு ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் ஒரு மோட்டிவேஷ்னலான புக். தன்னோட வாழ்க்கையில் எதையுமே இழக்கக்கூடாது, இல்லை இழந்துருவோமோ அப்படின்னு சொல்லி ஹார்ட் ஒர்க் போட்டுட்ருக்க ஏதாவது ஒரு பர்சன்ஸ் இருக்கீங்க அப்படின்னா இந்த புக் படித்து பாருங்கள். எதுக்காக அப்படின்னா இன்னும் உங்களோட கோலோட ஸ்டிக் பண்ணி நீங்கள் மூவ் ஆன் பண்ணி எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணி அடுத்து நீங்கள் ஸ்டெப்புக்கு எடுத்து வைக்கணும் அப்படின்னா இந்த புக்கை படிக்கும்போது அதோட ஸ்ட்ரென்த், அந்த புக்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளை மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த கடலும் கிழவன். ஸோ ஃபோர்த் ஒன் வந்து அரேபியாவுக்கு போன தீக்குள் ஆவரான். இந்த புக்கை பற்றி சொன்னால் இந்த புக்கும் கம்மி பேஜஸ் தான், 100க்குள்ளே தான் வரும். ஸோ இந்த புக்கை எதுக்காக படிக்கணும் அப்படின்னு கேட்டால் ஒரு ஜாலியான குட்டி புக். ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஜாலியாக இருக்கும், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஜாலி இருக்காது. பட் ஆனால் ஒரு பிளைன் ஸ்டேட் ஆஃப் எமோஷன் வந்து சூஸ் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்கிறோன்னா, ஒரு கஷ்டப்படுற சூழலை நம்ம காமெடியாகவும் சொல்ல முடியும், சோகமாகவும் சொல்ல முடியும், கோபமாகவும் சொல்ல முடியும் அப்படின்றத வந்து நான் இந்த புக்கை படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். எதனால அப்படின்னு கேட்டால், ஒரு இப்போ நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள்குள்ளேயே இருக்கும். இப்போ யாருக்காவது ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சோகமாக வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கையில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கிண்டல் பண்ணுவாங்க. அதுக்காக அந்த இடத்துல வலி இல்லைன்ட்டு இல்லை, ஆனால் அந்த ஒரு எமோஷனை வந்து மாற்றி வேறு மாதிரி கொண்டு போகணும் அப்படிங்கிற காரணத்தினால. ஸோ இந்த மாதிரி தான் அரேபியாவுக்கு போன தீக்கொளுத்தி ஆவரான்லேயே என்ன இருக்கும் அப்படின்னா, அந்த ஆத்தர் சூஸ் பண்ண லாங்குவேஜ் எப்படி கன்வே பண்ணணும்னு சூஸ் பண்ண அந்த எமோஷன். இவர் நினச்சிருந்தா சோகமாக கதை எழுதியிருந்திருக்கலாம், படிக்கிறவங்க அழுகிற மாதிரி எழுதியிருக்கலாம், சிரிக்கிற மாதிரி எழுதியிருக்கலாம், எப்படி வேணால் எழுதியிருக்கலாம். ஆனால் ரீடர்ஸ் என்ன ஃபீல் பண்ணும் அப்படின்றத ஆத்தர் சூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபோர்த் வந்து அரேபியாவுக்கு போன தீக்கொளுத்தி ஆவரான். அண்ட் ஃபிஃப்த்து வந்து பெத்தவன், இமயமோடது, அவரோட என் கதை, அதெல்லாமே ரொம்ப ஃபேமஸான புக்ஸ். ஸோ பெத்தவன் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் ரொம்ப குட்டி புக். யாருக்காவது ப்ரெசென்ட் பண்ணுறதுனா இந்த புக்கை கொடுத்துருங்க கையில், இந்தப்பா படிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு 40-50 பேஜஸ் தான் இருக்கும். ரொம்ப குட்டி புக், சின்ன புக், அழகான புக், ஒரு டிஃப்ரெண்ட்டான பெர்ஸ்பெக்டிவ். டிஃப்ரெண்ட்டான பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு சொல்கிறத விட யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த வந்து இந்த பெத்தவனில் சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, மோஸ்ட்லி என்ன தான் அம்மா அப்பா இருக்காங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு எவ்வளவோ சொசைட்டி வைஸ் அவங்களுக்கு நிறைய ப்ரைட் தேவைப்படுது, இல்லை எல்லாத்து முன்னாடியும் ஈக்குவலாக இருக்கணும், நம்ம யாருக்கும் நம்ம சளைச்சவங்க கிடையாது அப்படின்னு என்ன தான் யோசித்தாலும் கடைசியில் at the end of the day எல்லா பேரண்ட்ஸும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா தான் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அது வந்து நம்ம ஏதாவது சாக்கு போட்டு மூடிட முடியாது அந்த ஒரு ஃபீல் எமோஷனை அப்படின்றத வந்து ரொம்ப அழகாக இந்த புக்கில் கன்வே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 5 புக்கும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச புக்ஸ் இது அஞ்சுமே. வாடிவாசல் எதுக்காக அப்படின்னா புது ஆத்தர் இல்லை சின்ன புக் ட்ரை பண்ணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு, விலங்கு பண்ணை வந்து ஒரு ப்ராட் நாலேஜ் வேணும், ஒரு ப்ராட் மைண்டட் பர்சனாக இருக்கணும், இல்லை நிறைய இந்த உலகத்தை சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா விலங்கு பண்ணை. கடவுளும் கிழவனும் நீங்கள் மோட்டிவேட்டடாக இருக்கணும் அப்படின்னா படிக்கலாம். அரேபியாவுக்கு போன தீக்கொளுத்தி ஆவரன் வந்து எப்படி நம்மளோட எமோஷனை மற்றவங்க கிட்ட நம்ம ஷேர் பண்ணணும், எப்படி அதை மற்றவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வைக்கிறது அப்படின்ற ஒரு டெக்னிக்கை தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் அரேபியாவுக்கு போன தீக்கொளுத்தி ஆவரன் படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதில் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு தோணும் படித்து முடிச்சதுக்கப்புறம். பிளாங்கான ஒரு ஸ்டேட் அந்த அரேபியாவுக்கு போன தீக்கொளுத்தி ஆவரன் படிச்சிங்கன்னா ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்கும் மற்ற புக்ஸோட. அண்ட் பெத்தவன் வந்து சமூக இஷ்யூஸ் பற்றி சொல்லியிருப்பாங்க. Social issues, okay, social issues பற்றி சொல்லியிருப்பாங்க. இது 5. அடுத்த 5 புக் வந்து மணல் யார் எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசோகமித்ரன் எழுதுனது. 88 பேஜஸ் தான் இருக்குது அந்த புக். ஓகே, ஸோ அது அந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கதை எதை பற்றினது அப்படின்னு கேட்டால், இந்த நவீன வாழ்க்கைக்கும் பாரம்பரிய வாழ்க்கைக்கும் இடையில மாட்டிகிட்டு இருப்பாங்களே அந்த மாதிரி பர்சன் வச்சும், வசதியாக இருக்கவங்களுக்கும் வசதி இல்லாதவங்களுக்கும் நடுவில் மாட்டிகிட்டு இருக்க ஒரு பிளாட், இதான் விஷயம்னு வைங்களேன். இந்த விஷயங்களை பற்றி அந்த புக்கில் ஷேர் பண்ணியிருக்காங்க. 88 பேஜஸ் மணல். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அசோகமித்ரன் அவர். நான் இது முடி தண்ணீர் மட்டும்தான் ட்ரை பண்ணியிருக்கேன். தண்ணீர் படித்தப்ப எனக்கு என்ன ஃபீல்னா, ஒரு பைப்பில் தண்ணி வருது அப்படின்னு அதை தேடிட்டு எல்லாரும் அவங்க வீட்டில் பாத்திரம் எடுத்துகிட்டு ஓடுறாங்க அப்படின்னு ஒரு சீன் இருக்குன்னா, அங்கே பாத்திரம் எடுத்துகிட்டு ஓடுறவங்கள கூட நம்ம திங்க் பண்ணும்போது அவங்க சந்தோஷமாக மூஞ்சி வச்சுட்டு ஓடி இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நெகட்டிவ் அப்படின்னு சொல்ல, இந்த சில படம்லாம் எடுக்கும்போது கருப்பாகவே இருக்கும். அந்த மாதிரிலாம் நம்மளால் விஷுவலைஸ் பண்ண முடியுமா ஒரு எழுத்துனால அப்படின்றது வந்து எனக்கு அசோகமித்ரன் தண்ணீர் படித்ததுக்கப்புறம் தான் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போனேன். சரி, ஓகே. மணலுக்கு அடுத்து கபர். கபர் வந்து பஷீரோடது. பஷீரோட கபரை மட்டும்தான் அவர் சொன்னாரான்னு கேட்டால் இல்லை, பஷீரோட எல்லா நாவல்களையுமே அவர் சஜஸ்ட் பண்ணார். இந்த பாலியகால சகியா, ஆமாம் பாலியகால சகியும் நல்ல புக், கண்டிப்பாக படிக்க வேண்டிய புக். ஓகே, அதுவும் குட்டி புக், சீக்கிரம் படிச்சிடலாம். கபர் பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டால், ஒரு பொண்ணு, அவளுக்கு கல்யாணம் ஆகுது, அவளோட குழந்தைக்கு ஏதோ ப்ராப்ளம் வருது, தென் அவள் ஹஸ்பண்டோட ப்ராப்ளம் ஏதோ டிவோர்ஸ் ஆகுது, மறுபடியும் அவள் இன்னொரு லைஃப்பை தேடி போகிறாளா என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டோரி தான் கபர். ஓகே, கபரும் கண்டிப்பாக படிக்க. கேஆர் மீரா கபர் வந்து கேஆர் மீரா எழுதின புக். சாரி கபர் வந்து கேஆர் மீரா எழுதின புக். பஷீர் எழுதின புக் வந்து பாளையக்கால சகி. ஸோ இது ரெண்டுமே ரொம்ப படிக்க வேண்டிய புக்ஸில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். பஷீரும் சரி கேஆர் மீராவும் சரி, அவங்களது எல்லாமே மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்ச குட்டி குட்டி புக் தான் இருக்குது, அது எல்லாமே படித்து பாருங்கள். ஓகே, தென் அதுக்கடுத்து கிடை. கிடை யார் எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தா கீரா எழுதியிருக்காரு. 64 பேஜஸ் தான் இருக்குது. நிறைய நான் இன்ஸ்டாகிராமில் இந்த புக்கை பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து இந்த கிடைக்கு ரிவ்யூ போட்டிருக்காங்க. என்னடா 64 பேஜுக்குள்ளே ரிவ்யூ போடுற அளவுக்கு கண்டென்ட் இருக்கா அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அந்த புக் சைஸும் அவ்வளோ குட்டியாக தான் இருக்கும், இந்த பெத்தவன்லாம் மாதிரி. ஸோ இதுக்குள்ளே என்ன விஷயங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கேஸ்ட் இன்ஸ்டபிலிட்டிஸ் அண்ட் ஃபினான்ஷியல் டிஃப்ரென்ஸை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான கண்டென்ட் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கீரா ரொம்ப ஃபேமஸான ஆத்தர். அவரோட என்ன புக் நான் படிச்சிருக்கேன்னா கோபல்லபுரத்து கிராமம், கோபல்ல கிராமம். ஸோ அந்த புக் படிக்கும்போது எனக்கு அந்த புக்கு பேர் எனக்கு ஞாபகம் வந்தாலே கழுவறையில் ஒரு ஆளை ஏற்றி நிற்க வச்சது தான் ஞாபகம் வருது. அதே மாதிரி தண்ணிக்குள்ளே முக்கி ஒருத்தவங்களை கொல்றது தான் ஞாபகம் வருது. கொஞ்சம் ஒரு ட்ராமடைஸ்டான ஒரு புக்காக இருக்குது எனக்கு. ஓகே, ஸோ கீராவோட புக் நீங்கள் ட்ரை பண்ணணும், கீரா ஆத்தரை ட்ரை பண்ணணும் அப்படின்னா கிடை வந்து நிறைய பேர்த்தால சஜஸ்ட் பண்ணப்பட்ட புக். நெக்ஸ்ட் ஃபோர்த் புக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை டாக்டர். யானை டாக்டர் பற்றி சொல்லணும் அப்படின்னா நான் சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. அறம்ல அது ஒரு போர்ஷன். ஓகே, அறம் புக் படித்த எல்லாத்துக்குமே தெரியும். அதில் வரக்கூடிய ஒரு கதை தான் யானை டாக்டர். ஸோ அறம்ல இருக்க எல்லா புக்குமே தனித்தனியாக விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். எல்லா புக்குமே 50 ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. எல்லா பக்கமும் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கிறது வந்து இந்த யானை டாக்டர். அது எதனால அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த யானை டாக்டர் மட்டும்தான் கொஞ்சம் சட்டிலாக ஹார்ட் வார்மிங்காக இருக்கும், அதனால தான் இது செல் ஆகுதோ அப்படின்ற மாதிரி இருக்குது. மற்ற எந்த கதை படித்தாலும் நமக்கு வந்து மனசு தாங்காது. சரி, அடுத்து வந்து ஃபிஃப்த்து புக் வந்து தேவதேவனோட ஏஞ்சல் கவிதை தொகுப்பு. இந்த கவிதை ஏன் இதில் நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, மோஸ்ட்லி நான் இது முடியும் கவிதைகள் அதிகம் படித்ததில்ல, அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வந்ததில்லை. பட் என்னதான் இருந்தாலும் ஏதாவது பார்க்குற பர்சன்ஸ்க்கு கவிதை மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா முக்கியமான பர்சன்ஸ் எல்லாம் விட வேண்டாமே சஜஸ்ட் பண்ணியிருக்கப்ப. அதனால தேவதேவனோட ஏஞ்சல் கவிதை தொகுப்பையும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் மஸ்ட் ரீட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ 10 புக் முடிஞ்சிச்சு, 10 இல்லை 11 முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து நான் சர்ச் பண்ணிட்டு இருந்தப்ப சில புக்ஸ் எல்லாம் பார்த்து நம்ம இதை படிக்கணும் அப்படின்னு நினச்சி எழுதி வச்ச புக்ஸ். ஓகே, அதில் ஃபஸ்ட்டு வந்து உருப்பசி. உருப்பசி புக்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம எஸ்ட்ரா தான் ஆத்தர். புக்கு பேஜஸ் பார்த்தீங்கன்னா 136 பேஜஸ் இருக்குது. இன்னும் அரௌண்ட் ஒரு மோரார்லெஸ் 100 கிட்ட இருக்குது, 100 தாண்டி இருக்குது. ஓகே, ஸோ அந்த புக்கில் என்ன கதை இருக்குது அப்படின்னு கேட்டால், ஒரு லிட்ரேச்சர், தமிழ் லிட்ரேச்சர் படிக்கிற ஸ்டூடெண்ட் அவன் வாழ்க்கையில் என்னென்ன ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி தான் கதை நகருது. ஸோ உருப்பசி ஓகே ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அடுத்து வந்து குட்டி இளவரசன். குட்டி இளவரசனை பற்றி சொல்லணும்னா நான் ரொம்ப நாளாக படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்க புக். ஒரு குழந்தைங்களுக்கான கதை புக்கு இவ்வளோ தூரம் எல்லாருமே படிக்கிறோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஃபேமஸாக அப்படின்றது வந்து எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ அப்படி ஒரு ஃபேமஸான புக் தான் இந்த லிட்டில் பிரின்சஸ் இல்லை லிட்டில் பிரின்ஸ். அது ஒரு 118 பேஜஸ் வருது. தமிழ்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும், ரொம்ப வந்து ஒரு மைண்ட் நல்ல ஒரு நம்மளை திங்க் பண்ண வைக்கக்கூடிய ஒரு புக்காக குட்டி இளவரசனையும் சொல்கிறாங்க. ஸோ அதையும் படிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். அண்ட் தேர்ட் புக் வந்து அபிதா. அபிதா வந்து யார் எழுதுனா அப்படின்னு கேட்டால் எஸ் லாசா ராமாமிர்தம், லாசாரா. ஓகே, அபிதா புக்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா அபிதாவும் நான் நிறைய பக்கம் பார்த்துருக்கேன். இந்த நூலகன் அவரோட வீடியோவில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அபிதாவை நான் பார்த்தேன். ஸோ இந்த 112 பேஜ் இருக்க அபிதாவோட கதை என்ன அப்படின்னு கேட்டால், புக்கோட கதை என்னன்னு கேட்டால், ஒரு மனப்பிறழ்வு ஏற்பட்ட ஒரு நபர் மற்றும் அவருடைய லவ் எக்ஸ்பீரியன்ஸ், இதை பற்றி தான் இருக்கும். ஸோ மனப்பிறழ்வு அப்படின்னு பார்த்த உடனேவே நான் ஆட் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா கொஞ்ச நாளாக சரி சைக்காலஜி ஓரியன்டாக என்ன தான் ஏதாவது புக் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கப்ப நிறைய பேர்த்துக்கிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி ஏதாவது கண்டென்ட் கிடைக்குமான்றப்ப இந்த காதுகள் புக் சஜஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் பித்தப்பூ அப்புறம் இன்னும் நிறைய புக்ஸ் வந்து நிறைய சொல்லலை, 1-2 மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகே பார்ப்போம், இன்னும் தேட தேட தானாகவே நம்ம கண்ணுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டப்ப இந்த அபிதாவும் மனப்பிறழ்வு சம்மந்தமான கதை அப்படிங்கவும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு. அதே நேரத்தில் ஃப்ரான்சிஸ் கிருபா அவரோட கண்ணிலையும் இதே கான்செப்ட்னா என்னென்னா மனப்பிறழ்வு ப்ளஸ் லவ். ஸோ அபிதா படித்தா தான் தெரியும் அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அண்ட் இது வந்து 3 புக்ஸ் ஆச்சு. அண்ட் ஃபோர்த் வந்து மரப்பாச்சி சொன்ன ரகசியம், எஸ் பாலபாரதி. ஸோ மரப்பாச்சி சொன்ன ரகசியம் வந்து எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டால், நியூ புக் நியூ டே அப்படின்ற ஒரு புக் டியூபர் இந்த புக்கை பற்றி ரிவ்யூ போட்டிருந்தாங்க. அதை போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது எப்படி வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூரிட்டிஸை எப்படி நம்ம சொல்லித் தரணுன்றதை பற்றின புக் அப்படின்னு அவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். சரி ஓகே, தமிழில் இப்படி ஒரு இனிஷியேட்டிவாக அப்படின்ற மாதிரி இருந்தனால சரி கண்டிப்பாக படித்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன். அதுவும் ஒரு குட்டி புக் தான். இன்கேஸ் உங்களுக்கு அந்த புக் இன்ட்ரெஸ்டடாக இருக்குது அப்படின்னா பார்க்கலாம், இல்லாட்டி. அண்ட் ஃபிஃப்த் புக் வந்து அன்பு பை சாரு நிவேதிதா. இந்த புக் கொஞ்சம் பேஜ் அதிகம், 150 170 பேஜஸ் வரும். அன்பு பை சாரு நிவேதிதா. இந்த புக் எதனால் அப்படின்னு கேட்டால், நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக தான் எனக்கு இந்த புக் எவ்வளோ ஃபேமஸ் அப்படின்றது தெரிய வருது. என்னோடய டிபிஆரில் கூட ஆட் பண்ணியிருந்தேன். ஏதோ ஒரு பிளேஸில் இலக்கிய குரங்குகளாக அவங்க பேசினாங்களா என்னன்னு தெரியல, அன்பு புக்கை பற்றி ஒரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் போட்டு பேசிகிட்டு இருந்தப்ப எதுக்கும் அன்பு புக்கை பற்றி சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஓகே தெரிஞ்சுப்போம், இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கே தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே படிக்கிறோம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி நான் டிசைட் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ இந்த 15 புக்ஸ் தான் இன்றைக்கி குட்டி புக் சஜஷன்ஸில். என்னென்ன அப்படின்னு பார்த்தா, வாடிவாசல், விலங்கு பண்ணை, கடலும் கிழவனும், அரேபியாவுக்கு போன தீக்குளித்தி ஆவரான், பெத்தவன், மணல், கபர், பாலியகால சகி, கிடை, யானை டாக்டர், தேவதேவனின் ஏஞ்சல் கவிதை தொகுப்பு, உருப்பசி, குட்டி இளவரசன், அபிதா, மரப்பாச்சி சொன்ன கதை, அன்பு. இது இல்லாமல் சில புக்ஸ் இருக்குது. இன்கேஸ் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் நீங்களே தேடி சர்ச் பண்ணி படிச்சு பாருங்கள். ஒன்று வந்து ஸ்ரீரங்கத்து தேவதைகள். இது யாருதுன்னா சுஜாதாது. ஒரு 136 பேஜஸ் இருக்குது. இந்த புக்கில் எதை பற்றி இருக்கும் அப்படின்னு கேட்டால், அந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்க பர்சன்ஸை பற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் வாஷிங்டனில் திருமணம், இது 136 பேஜஸ் இருக்குது. இதில் என்ன கதை வருது அப்படின்னு, இது ஒரு காமெடியான ஒரு புக் படிக்கணும்னா இந்த புக்கெல்லாம் படிக்கலாம், இவரோட புக்கெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ வாஷிங்டனில் திருமணம் வந்து காமெடியான புக் படிக்கணும்னா படிக்கலாம். அதுக்கடுத்து வேக்கை. வேக்கை வந்து வெக்கை வந்து பூமணிது. நான் ரொம்ப நாளாக படிக்கணும்னு நினைப்பேன், ஆனால் நான் அந்த புக்கை வாங்கணும்னு கூட நினைக்க மாட்டேன். எதனால் அப்படின்னு கேட்டால், இந்த அசுரன் படம் பார்த்ததுலேருந்து எனக்கு அந்த படமே இவ்வளோ பயங்கரமாக இருக்கே, புக்கு இன்னும் பயங்கரமாக இருக்கும்னு சொன்னாங்களே அப்படின்ற ஒரு பயத்தினாலே நான் வாங்காமல் வச்சிருக்க புக்கு. எதனாலன்னு தெரியல, அசுரன் படம் பார்த்தப்ப எனக்கு அப்படியே ஏதோ ஒரு ரூம்குள்ளே போட்டு நம்மளை அடைச்சி வச்ச மாதிரி இருந்துச்சு. அப்படி ஒரு சின்ன குழந்தைங்களை ரூம்குள்ளே போட்டு அடைச்சி வச்சா அவங்க எவ்வளோ பயப்படுவாங்க, அந்த மாதிரி எனக்கு அசுரன் படம் பார்க்குறப்ப இருந்துச்சு. சரி, ஆனால் வெக்கை படிக்கணும்னு தான் ஆசை, பட் ஆனால் தெரில என்ன பண்ணுவோன்னு பார்ப்போம். அதுக்கடுத்து பித்தன்னு ஒரு புக் இருக்குது, அப்துல் ரஹ்மான். அது ஒரு 100 பேஜஸ் இருக்குது. 100 நாற்காலிகள் பை ஜெயமோகன், அது 74 பேஜஸ் தான் இருக்குது. கண்டிப்பாக படிக்க வேண்டிய புக். நான் இப்போ சொல்கிற புக் எல்லாமே முக்கியமான புக் இல்லை, முக்கியமான புக்கு தான். ஓகே, பட் ஆனால் நான் ஏன் அதை எக்ஸ்பிளைன் பண்ணலை அப்படின்னு கேட்டால், ஒரு 15 புக்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம பாட்டில் சொல்லிக்கிட்டே போனோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி போர் அடிச்சிடும். அதனால் இந்த புக்ஸை பற்றிலாம் நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, 100 நாற்காலிகள் ஜெயமோகன், எங்கதை இமயம் 110 பேஜஸ் வரும். அண்ட் இன்னொன்று வந்து மரண தண்டனை கைதியின் இறுதி நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு டாப்பிக்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அது ஒரு 112 பேஜஸ் வருது, கிரியா பதிப்பகம்ல இருக்குது. தென் மரி என்னும் ஆட்டுக்குட்டி, அன்பளிப்பு, அவளுக்கு, மனுஷா மனுஷா வண்ணதாசனோடது, கரிக்கோடுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்குது, அது ஜெயகாந்தனோடது, அண்ட் அவமானம். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி புக் நிறைய இருக்குது. இன்கேஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா சின்ன புக்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை நான் முடிச்சிருவேன்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தால் பெரிய புக் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சின்ன புக்காக நிறைய படித்தாலும் பெரிய ஒரு புக் படித்தாலும் ரெண்டும் ஒன்று தான். அது நம்ம எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுலாம் அதில் தான் இருக்குது. ஸோ எனிவே இந்த குட்டி குட்டி புக் சஜஷன்ஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் இன்னும் நிறைய குட்டி குட்டி புக்கு நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு என்கிட்ட யாராவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அது கண்டிப்பாக இன்னும் இந்த புக் படித்து பிடிச்சி போனவங்க கமெண்ட்டில் வந்து, சாரி, இந்த வீடியோ பார்த்து பிடிச்சி போனவங்கலாம் கமெண்ட்டில் வந்து பார்க்கும்போது அது அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனிவே thanks for வாட்சிங். Don't forget to subscribe.